ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து விரதமாக இருந்தாச்சு, சாப்பிடலை. ஒலை வச்சாச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சு எடுத்துட்டு ஒலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாவக்காய் அடுப்பில் போட்டிருக்கேன். வந்து நல்லா வெந்து வரப்போகுது. அடுத்து சாதத்துக்கும் அரிசி போட்டாச்சு. இதெல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம விளக்கு தேய்க்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வருவோம். வாங்க, விளக்கெல்லாம் தேய்க்கிறதுக்கு எடுக்க போகிறோம். வாங்க, விளக்கெல்லாம் தேய்க்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. திங்கக்கிழமை தேய்ச்சோம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை தேய்ச்சி வச்சுருந்தேன் புத்தாண்டுக்கு, தமிழ் புத்தாண்டுக்கு. அதுக்கப்புறம் இப்போ வெள்ளிக்கிழமை தேய்க்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாவக்காய் வந்து நல்லா மொரிஞ்சு வந்துருச்சு, ட்ரை ஆயிடுச்சு. அடுத்து சாதம், சாம்பார், சேனக்கிழங்கு வைக்கணும். அப்புறம் வந்து நான் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். 10 படிச்சுட்டு இவ யூடியூப் சேனல் வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் படிக்காதவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடாதா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு யூடியூப் சேனல் தொடங்கி 1000 சப்ஸ்கிரைப் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமாட்டிக்கு மானிட்டேஷன் வாங்கலை. ரூபாய் எடுத்துட்டாங்களா எடுத்துட்டாங்களா எடுத்துட்டாங்களான்னு கேட்காங்க. நான் இன்னும் ரூபாலாம் எடுக்கலை. அதுக்கப்புறமாட்டிக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரணும், 4000 வாட்ச் ஹவர்ஸு. இவ எப்படி சமையலையும் வச்சுட்டு யூடியூப்பை எடுக்கிறா அப்படின்றது பேசுகிறாங்க. எப்படி இருந்தா இன்னைக்கு யூடியூப் சேனல் வச்சு இப்படி நல்லா இருக்கா அப்படின்றாங்க. என்னமோ நான் ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுத்துருந்தேன், அவங்க பிச்சையை போட்டு போட்டு நான் பெரிய ஆளான மாதிரி பேசுகிறாங்க. இன்னும் நான் யூடியூப்ல இருந்து 5 பைசா கூட எடுக்கலை. இப்போ தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே என்னவெல்லாம் பேசுகிறாங்க வாய் இருக்குன்றதுக்காக. தயவுசெய்து யார் மனசையும் கஷ்டப்படுத்தி பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மனசு கஷ்டப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்படணுமா? இது ரிக்வெஸ்ட்டாக எல்லார்ட்டையும் கேட்குறேன், ப்ளீஸ் யாரையுமே கஷ்டப்படுத்தாதீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.